அறுபடை வீடு கொண்ட திருமுருகா அறுபடை வீடு கொண்ட திருமுருகா திருமுருகாற்று படைதனிலே வருமுருகா முருக அறுபடை வீடு கொண்ட திருமுருகா அறுபடை வீடு கொண்ட திருமுருக பாட்டுடை தலைவன் என்று உன்னை வைத்தேன் பாட்டுடை தலைவன் என்று உன்னை வைத்தேன் உன்னை பாடி தொழுவதற்கு என்னை வைத்தேன் உன்னை பாடி தொழுவதற்கு என்னை வைத்தேன் அறுபடை வீடு கொண்ட திருமுருகா திருமுருகாற்று படைதனிலே வரும் முருகா முருகா வேண்டிய மாம்பழத்தை கணபதிக்கு அந்த வெள்ளி பணி கொடுத்ததற்கு வேண்டிய மாம்பழத்தை கணபதிக்கு அந்த வெள்ளி பணி கொடுத்ததற்கு ஆண்டியின் கோலமுற்று மலை மீது ஆண்டியின் கோலமுற்று மலை மீது நீ அமர்ந்த பழனி ஒரு படை வீடு நீ அமர்ந்த பழனி ஒரு படை வீடு அறுபடை வீடு கொண்ட திருமுருகா அறுபடை வீடு கொண்ட திருமுருகா திருமுருகாற்று படைதனிலே வருமுருகா முருகா முருக ஒரு பெரும் தத்துவத்தின் சாரெடுத்து நல்ல ஓமெனும் மந்திரத்தின் பொருளுரைத்து ஒரு பெரும் தத்துவத்தின் தாரெடுத்து நல்ல ஓமேனும் மந்திரத்தின் பொருளுரைத்து தந்தைக்கு உபதேசம் செய்த மலை தந்தைக்கு உபதேசம் செய்த மலை எங்கள் தமிழ் திருநாடு கண்ட சுவாமி மலை எங்கள் தமிழ் திருநாடு கண்ட சுவாமி மலை அறுபட வீடு கொண்ட திருமுருகா திருமுருகாற்று படைதனிலே முருக அறுபடை வீடு கொண்ட திருமுருக தேவர் படை தலைமை பொறுப்பெடுத்து தேவர் படை தலைமை பொறுப்பெடுத்து தோள்கள் தினவெடுத்து சூரன் உடல் கிழித்து தேவர் படை தலைமை பொறுப்பெடுத்து தோள்கள் தினவெடுத்து சூரன் உடல் கிழித்து கோயில் கொண்டே அமர்ந்த ஒரு வீடு கோயில் கொண்டே அமர்ந்த ஒரு வீடு கடல் கொஞ்சம் செந்தூரில் உள்ள படை வீடு கடல் கொஞ்சும் செந்தூரில் உள்ள படை வீடு அறுபடை வீடு கொண்ட திருமுருக திருமுருகாற்று படைதனிலே வரும் முருகா முருக அறுபடை வீடு கொண்ட திருமுருக குருநகை தெய்வானை மலரோடு உந்தன் குலமகளாக வரும் நினைவோடு குருநகை தெய்வானை மலரோடு உந்தன் குலமகளாக வரும் நினைவோடு திருமண கோலம் கொண்ட ஒரு வீடு திருமணம் கோலம் கொண்ட ஒரு வீடு வண்ண திருப்பரங்குன்றம் என்னும் படை வீடு வண்ண திருப்பரும் குன்றம் என்னும் படை வீடு முருகா அறுபடை வீடு கொண்ட திருமுருகா அறுபடை வீடு கொண்ட திருமுருகா திருமுருகாற்று படைதனிலே வரும் முருகா முருகா தேவர் குறை தவிர்த்து சின்னம் தனிந்து வள்ளி தெல்லி தமிழ் குரத்தி தன்னை மணந்து தேவர் குறை தவிர்த்து சின்னம் தனிந்து வள்ளி தெல்லி தமிழ் குரத்தி தன்னை மணந்து காவல் புரியவென்று அமர்ந்த மலை காவல் புரியவென்று அமர்ந்த மலை எங்கள் கண்ணி தமிழர் திரு தணிகை மலை தணிகை மலை திரு தணிகை மலை அறுபடை வீடு கொண்ட திருமுருகா அறுபடை வீடு கொண்ட திருமுருக கள்ளமில்லாமல் வரும் அடியவர்க்கு கல்லமில்லாமல் வரும் அடியவர்க்கு நல்ல காட்சி தந்து கந்தன் கருணை தந்து கள்ளமில்லாமல் வரும் அடியவர்க்கு நல்ல காட்சி தந்து கந்தன் கருணை தந்து வள்ளி தெய்வானையுடன் அமர் சோலை வள்ளி தெய்வானையுடன் அமர் சோலை தங்க விளையாடும் பழமுதிர் சோலை மயில் விளையாடும் பழமுதிர்ச்சோலை முருகா அறுபடை வீடு கொண்ட திருமுருகா திருமுருகாற்று படை தனியிலே வரும் முருகா முருகா அறுபடை வீடு கொண்ட திருமுருகா முருகா முருகா முருகா